நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம எதுவுமே சொல்லாம வேலை செய்யற ஒருத்தர் இருக்கான். அது யார் அப்படின்னா மண்ணீரல். இம்யூனிட்டி, ரத்தம், நோய் கட்டுப்பாடு, இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துற ஒரு சக்தி மிகுந்த உறுப்பு தான் மண்ணீரல். மண்ணீரல் என்ன வேலை செய்யுது? சோ ஆர்கான் கிளாக்ல மண்ணீரல் எந்த டைம்ல செயல்படுது, மண்ணீரல்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதை வந்து நம்ம எப்படி பயிற்சிகள் மூலியமாகவும் உணவுகள், பாட்டி வைத்தியம் மற்றும் அக்குப்ரெஷர் பாயிண்ட தூண்டுறது மூலியமாவும் மண்ணீரலை ஹெல்த்தியா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். சோ மண்ணீரலை பத்தி உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தெரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நம்ம யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. மண்ணீரல் என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா பழைய ரத்த அணுக்களை அகற்றுது, புதிய வெண்மை ரத்த அணுக்களை உருவாக்குது, நோய் எதிர்ப்பு சக்திக்கு அடிப்படையா இருக்கு. அடுத்தது ரத்த சுழற்சியை கட்டுப்படுத்துது, நுரையீரல் சார்ந்த குழாய்களை டிரைனேஜை தூண்டுது. மண்ணீரல் இல்லாத வாழ்க்கை ஒரு பாதுகாப்பு இல்லாத வீடு அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம உடம்புல மண்ணீரல் பலவிதமான நன்மைகளை செய்யுது. சோ மண்ணீரல் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படுங்க. ஆர்கான் கிளாக் நேரத்துல மண்ணீரலோட டைம் எப்போன்னு பார்த்தோம்னா காலையில ஒன்பது மணில இருந்து பதினோரு மணி வரைக்குங்க. சோ இந்த நேரத்துல தான் நம்ம உடம்பு சத்துக்களை உறிஞ்சிக்கிற நேரமா இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யற திறனும் அதிகமா இருக்குங்க. அதே மாதிரி நம்ம டிசிஷன் மேக்கிங், ஷார்ப் ஃபோக்கஸ் ஆகக்கூடிய நேரமும் அதே தான். உணவு சீக்கிரமா செரிமானம் ஆகிறதும் சதை உருவாக்கம் நடைபெறும் நேரமும் இதுதான். இதை நம்ம என்ன சொல்றோம்னா எனர்ஜி டிரான்ஸ்போர்ட் டைம் அப்படின்னு சொல்றோம். மண்ணீரல்ல உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருக்குங்க. ஸோ எப்பவுமே உடம்பு டயர்டா சோர்வா இருக்கிறது, காலையில உணவு நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கூட உங்களுக்கு தூக்க கலக்கமாவே இருக்குங்க. அண்ட் வயிறு வீக்கமா இருக்கிறதும், எப்பவுமே ஒரு விதமான பசி அந்த ஃபீல் இருந்துட்டே இருக்கிறதும், இந்த காரணங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா மண்ணீரல்ல பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கும். நமக்கு எப்பவுமே இம்யூனிட்டி பவர் குறைஞ்சு போகுங்க. ஒவ்வாமை, அலர்ஜி இது எல்லாமே ஏற்படும். கால் படபடப்பா இருக்கும் அண்ட் வீக்கமா இருக்கும். நெக்ஸ்ட் ஓவர் திங்கிங், நம்ம இதை பத்தியாவது திங்க் பண்ணிட்டே இருப்போம். ஒரு நெகட்டிவான விஷயங்கள் மட்டும் நம்ம மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்க மண்ணீரல்ல ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. மண்ணீரல் நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு சில பயிற்சிகள் பண்ணணும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா சூரிய நமஸ்காரங்க. நம்ம உடம்பு ஃபுல்லா எனர்ஜி சர்க்குலேஷனா இருக்கிறதுக்கு நீங்க சூரிய நமஸ்காரம் காலைல எந்திரிச்சோடனே நீங்க சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணலாம். அடுத்தது வாயு சுழற்சி மூச்சு பயிற்சி பண்ணலாம். நெக்ஸ்ட் பிராணாயாமம், நாடி சோதனான்னு சொல்லுவாங்க, அதை நீங்க பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நீங்க காலை வேளையில பண்றது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த பயிற்சிகளை நீங்க மேற்கொண்டு வந்தாலே போதும், நமக்கு மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராம இருக்கும்.
அடுத்து மண்ணீரலை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு சில உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ என்ன உணவுகள்னு பாத்தீங்கன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், இதை சாப்பிட்றது மூலியமா செரிமான சக்தி மேம்படும். அடுத்து வெந்தய கஞ்சி, சாமை சாதம் சாப்பிடலாம். நெக்ஸ்ட் அகத்திக்கீரையும் துளசியும் எடுத்துக்கலாம். அகத்திக்கீரை நீங்க சாப்பிட்றது மூலியமா உங்களுக்கு மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். அகத்திக்கீரையை வந்துட்டு வேக வச்சு தண்ணி கூட நீங்க குடிச்சிட்டு வரலாம். அடுத்தது பச்சை வாழை, முள்ளங்கி, பயிர் வகைகள் நீங்க எடுத்துக்கலாம். நாட்டு நெல்லிக்காய், இஞ்சி, மஞ்சள் இது எல்லாமே நீங்க சாப்பிடலாம். மிலேட் உணவுகள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க உணவுகள் எடுத்துட்டு வர்றது மூலியமா நமக்கு மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே வராது. சப்போஸ் உங்களுக்கு மண்ணீரல்ல பிரச்சனைகள் இருந்தாலுமே அது கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆகும். நம்ம மண்ணீரல் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது. என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஸ் வாட்டர் குடிக்க கூடாது, மிக அதிகமான காரம் சார்ந்த உணவுகள், மிக குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்க கூடாது. ஸ்டோர் பண்ண ஜூசஸ் அண்ட் ஐஸ்கிரீம்ஸ் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம மண்ணீரல் ஹெல்த்தியா இருக்கும். மண்ணீரலை சுத்தம் செய்வதற்கான பாட்டி வைத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெந்தயம் பிளஸ் கருஞ்சீரக பவுடர் காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அதே மாதிரி முள்ளங்கி சூப்பு பிளஸ் மஞ்சள் பிளஸ் உப்பு கலந்து நீங்க டெய்லியும் காலையில குடிச்சிட்டு வரலாம். அடுத்தது கரிசலாங்கண்ணி சாறு வாரத்துக்கு மூணு முறை வீதம் சாப்பிட்டு வரலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பிளஸ் தேன் கலந்து குடிக்கலாம். அடுத்தது கரிசலாங்கண்ணி சாறு வாரத்துக்கு மூணு முறை எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பிளஸ் தேன் கலந்து சாப்பிடலாம். அண்ட் இஞ்சி பிளஸ் தேன் கலந்து சாப்பிடுறது மூலியமா நமக்கு பசியை தூண்டும் அண்ட் குடல் சீராக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ மண்ணீரல் ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்களையும் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா காலைல தூங்கி எந்திரிச்ச உடனே வெந்தய நீர் குடிங்க. காலை உணவு சத்தான உணவா எடுத்துக்கணும். அண்ட் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இந்த எஸ்பி சிக்ஸ் அக்குபஞ்சர் பாயிண்டரை நீங்க தூண்டலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது. சப்போஸ் நீங்க ஓவர் திங்கிங் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு இரண்டு நிமிடங்கள் எந்த வேலையுமே செய்யாம ஜஸ்ட் உங்க பிரீத் மட்டும் நீங்க இன்ஹேல் பண்ணிட்டு எக்ஸ்ஹேல் பண்ணலாம். சோ இந்த மாதிரி பண்றது மூலியமா நம்மளுடைய மண்ணீரல் ஹெல்த்தியா இருக்கும். மதிய நேரத்துல பருப்பு, கீரை, காய்கறிகள் சார்ந்த உணவுகள் நீங்க அதிகமா எடுத்துக்கலாம். இரவுல சீக்கிரம் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளா எடுத்துக்கணும். வெது வெதுப்பான நீர் குடிக்கணும் அண்ட் மூச்சு பயிற்சி நீங்க பண்ணணும். சோ இது எல்லாமே நீங்க கண்டினியூஸா ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம மண்ணீரல் ஹெல்த்தியா இருக்கும். வீடியோவோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி மண்ணீரலை பலப்படுத்துறதுக்கான ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்டர் சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த அக்குப்ரெஷர் பாயிண்டர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ எஸ்பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். இந்த எஸ்பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கால் முட்டி, அதாவது இங்க இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த முட்டியிலிருந்து ஸோ நாலு விரல்கள், நம்மளுடைய இந்த நாலு விரல்கள் வந்து வைக்கணும் இப்படி. ஸோ நாலு விரல்களை வைக்கும்போது இந்த கடைசி ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா? ஸோ இதோட பாயிண்ட் தான் எஸ்பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நாலு விரல் சொன்ன மாதிரி இந்த முட்டியிலிருந்து ஸோ நாலு விரல்களை வைக்கும்போது இந்த ஆள்காட்டி விரலோட கடைசி விரலோட பாயிண்ட் தான் எஸ்பி சிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணணும். காலையில ஒரு ஒன்பதுல இருந்து பத்து மணிக்குள்ளேயும் அண்ட் நைட்டும் தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணலாம்.
ஸோ இந்த மாதிரி பண்றது மூலியமா என்ன பயன்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மண்ணீரல், கிட்னி, லிவர் இது எல்லாத்தையுமே தூண்டக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கு. அண்ட் எனர்ஜி கன்வர்ஷன், அதாவது எனர்ஜி நம்ம உடம்பு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கும், ஹார்மோன் நிலை வந்து சரியாகிறதுக்கும், அண்டு கவலை, வீக்கம், இந்த இம்யூனிட்டி பவர் இது எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்றதுக்கும் ஒரு முக்கிய பாயிண்டா இருக்கிறது தான் எஸ்பி சிக்ஸ். ஸோ இந்த இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஒரு மசாஜ் பண்ணணும். மண்ணீரல் நம்ம உடம்புடைய சக்தியையும் பாதுகாப்பையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னு தாங்க சொல்லணும். இதை நம்ம உணவாலும் மனதாலும் தூக்கத்தாலும் மாத்திக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க கண்டினியூவா ஃபாலோ பண்ணாலே போதும், மண்ணீரல் சார்ந்த எந்த பிரச்சனையும் நமக்கு வராதுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, யோகம் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் கவிதா, நன்றி.